உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிடமா தமிழ் தேசியமா என்று நேருக்கு நேர் மோதிக்கொள்ளும் களமாக அமைந்துள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஈரோட்டு மண்ணில் பதிமூன்று ஆண்டுகளாக ஆசிரிய பணி செய்த என்னை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக தமிழ் தேசிய விடுதலை களத்தில் களம் காண வாய்ப்பு தந்திருக்கின்றார். நாம் தமிழர் கட்சியின் வெற்றி என்பது தமிழ் தேசிய இனத்தின் வெற்றியாகும். தாய் தமிழ் உறவுகள் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து களத்தை வலிமையாக்கி தமிழ் தேசிய இன விடுதலைக்கான களத்தில் ஈரோடு கிழக்கின் வெற்றியை துவங்கி அறம் சார்ந்த ஒரு தூய அரசியலை படைப்போம் வாருங்கள் என்று அனைவரையும் அன்போடு அழைக்கின்றேன். நன்றி. நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் தமிழ்நாட்டு அரசியலில் முக்கிய ஒரு தேர்தலாக மாறி இருக்கிறது. பிரதான கட்சிகள் கூட அந்த தேர்தலை புறக்கணித்து இருக்கும் பொழுது துணிந்து களமாடக்கூடிய கட்சியாக இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி ஆளும் கட்சியை எதிர்த்து களத்தில் நிற்கிறது. ஏற்கனவே திமுக சார்பில் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு அதற்கான வேலைகள் தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளரும் அறிவிப்பு செய்திருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சியினுடைய மகளிர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் வேட்பாளர் என்று பேரறிவிப்பு செய்திருக்கிறாங்க. ஏற்கனவே அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நிறைய தேர்தலில் களமாடி இருக்கக்கூடிய அனுபவம் வாய்ந்தவராக இருக்கிறார். ஒரு பெண் ஆளுமையாக இருக்கிறார், சிறந்த பேச்சாளர், சிறந்த களப்பணியாளர், நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு முகமாக இருக்கிறார். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக களமிறங்கி இருந்தாங்க. தீவிரமான களப்பணி ஆற்றியிருந்தாங்க. மக்களிடையே நெருங்கி பழகக்கூடியவர், மக்களிடையே எளிதாக தன்னுடைய பேச்சுக்களின் மூலியமாக மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு பெண் வேட்பாளரை ஒரு ஆண் வேட்பாளருக்கு எதிராக அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தி இருப்பது தமிழ்நாடு அரசியலில் பெரிய ஒரு கவனிக்கக்கூடிய விடயமாக மாறி இருக்கிறது. பொதுவாக திமுக அதிமுக போன்ற கட்சிகள் மோதலில் இருக்கும்பொழுது ஒரு ஆண் வேட்பாளருக்கு நிகராக ஒரு ஆண் வேட்பாளரை தான் நிறுத்துவாங்க. யாரும் பெண் வேட்பாளரை நிறுத்தி ஒரு ரிஸ்க் எடுக்க நினைக்க மாட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை என்பது அடிப்படையிலேயே சரிபாதி பெண்ணுக்கும் ஆணுக்கும் இடம் கொடுக்க வேண்டும் என்பதுதான். அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது கடந்த முறை ஈரோடு கிழக்கு தொகுதியில் பெண் வேட்பாளர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நின்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இடைத்தேர்தலையும் பெண் வேட்பாளர் கொடுத்தாங்க. இப்போதைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலையும் பெண் வேட்பாளர் கொடுத்து இருக்கிறாங்க. அதே போல நிறைய தேர்தலில் போட்டியிட்ட அனுபவம் இருப்பதனால இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தீவிரமாக களப்பணி செய்வதற்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. அதே போல அண்ணன் சீமான் அவர்கள் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் களமாடக்கூடாது என்று ஆளும் கட்சி தரப்பிலிருந்து நிறைய நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டதை நம்மளால் பார்க்க முடிந்தது. நேற்று முன்தினம் காங்கிரஸ் தரப்பிலிருந்து சீமான் அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதிக்கு வரவே கூடாது, வந்தால் நாங்கள் மிகப்பெரிய நெருக்கடி கொடுப்போம், தடை போடுவோம், அவருக்கு எதிர்ப்பு தெரிவிப்போம் என்று நிறைய கருத்துக்கள் பதிவு செய்துட்டு வந்தாங்க. நேற்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக சென்னை ஆணையரிடம் போய் நாம் தமிழர் கட்சி பரப்புரை செய்யும் பொழுது எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது, ஆளும் கட்சியோ கூட்டணி கட்சியோ யாரும் எங்களுக்கு இடையூறு தரக்கூடாது என்று காவல்துறையிடம் நேற்று நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மனு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த முறை ஈரோடு கிழக்கு தேர்தலின் போது நாம் தமிழர் கட்சி பரப்புரை செய்ய முடியாத அளவிற்கு வன்முறை நிகழ்த்தப்பட்டது, நெருக்கடி கொடுக்கப்பட்டது. குறிப்பிட்ட சமுதாயம் சார்ந்து அவதூறுகள் பரப்பி அண்ணன் சீமான் அவர்களுக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படுமா என்கிற அளவிற்கு பெரிய ஒரு பூதாகரமாக திமுக அந்த தேர்தலை கொண்டு சேர்த்தது.
இதே போல இந்த தேர்தலும் எதனா ஒரு சதித்திட்டத்தை செய்ய முடியுமா என்று திமுக ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியும் அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறது. இது போன்ற சிக்கல்களை எல்லாம் தாண்டி நாம் தமிழர் கட்சி ஒரு பெண் வேட்பாளரை நிறுத்தி இருக்கும் பொழுது எப்படி மீண்டும் இந்த இடைத்தேர்தலை சந்திக்க போகிறது என்கிறதை பலரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி எல்லா தேர்தலையும் எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் எல்லா பிரச்சனைகளையும் பேசி அந்த மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. அதே போல இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய பெண் வேட்பாளர் அக்கா மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் நன்கு படித்தவர், எம்ஏ எம்ஃபில் படித்திருக்கிறார், சுயமாக தொழில் செய்யக்கூடியவர். அவருடைய பேச்சு ஒவ்வொன்றுமே தீப்பொறியாட்டம் இருக்கும். நம்ம நிறையா வலைவலியில் மாக்கி சீதாலட்சுமி அவருடைய பேச்சு அப்படின்னு போட்டோம் அப்படின்னா அண்ணன் சீமானவருடைய வளர்ப்பு எப்படி, அண்ணன் சீமானவருடைய கருத்து எப்படி, அதே போல் ஒரு பெண் புலி போல அவர் வந்து பேசுவார். அந்த அளவுக்கு ஆற்றல் படைத்த அக்கா சீதாலட்சுமி அவர்கள் ஈரோடு கிழக்கு தொகுதியில் இந்த முறை போட்டியிடுவது என்பது திமுகவுடைய வேட்பாளருக்கு பெரிய நெருக்கடியாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. சந்திரகுமார் நேற்று செய்தியாளர் சந்திப்பில் எப்படி அவர் பதில் சொன்னார், எப்படி உருட்டல் விட்டாலுங்கிறது நம்ம அனைவரும் பார்த்த ஒரு விடயம் தான். அதுபோல நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் அவரை தாண்டி தீவிரமாக எதிர்த்து களமாடக்கூடிய ஒரு பெண் புலியாக இன்னைக்கு அறிவிப்பு செய்திருப்பது நாம் தமிழர் கட்சிக்கு பெரிய ஒரு பலமாக அமைந்திருக்கிறது. எல்லோரும் எதிர்பார்த்த ஒரு விடயம் நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் யார் என்பது, அதற்கான பதிலும் இன்று கிடைத்துவிட்டது. இன்னொரு முக்கியமான விடயம், நாம் தமிழர் கட்சி எந்த சின்னத்தில் போட்டியிடப் போகிறது என்பதுதான். வேட்பாளர் கிடைத்தாச்சு, பரப்புரையை தொடங்கிடலாம், பணிகள் போய்கொண்டு இருக்கும். சின்னம் என்ன என்பது தெரியாமல் எப்படி தேர்தலில் போட்டியிடுவது? அதற்கான வேலைகளும் நாம் தமிழர் கட்சி தொடங்கி இருக்கிறது. விரைவில் அதற்கான அறிவிப்பும் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கிறது. உறுதியாக நம் கட்சிக்கும் நம் கொள்கைக்கும் பலமாக இருக்கக்கூடிய ஒரு சின்னத்தை தான் அண்ணன் சீமான் அவர்கள் தேர்வு செய்வாங்க. அந்த சின்னத்தோடு தான் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நம்முடைய வேட்பாளர் அக்கா சீதா லட்சுமி அவர்கள் களமாட போறாங்க. திமுகவிற்கு எல்லளவிலும் சமரசம் இல்லாமல், எல்லளவிலும் பின்னடைவு இல்லாமல் நாம் தமிழர் கட்சி நேரடியாக இந்த மோதலை கொடுக்க போகிறது என்கிற போது உலகத் தமிழர்கள் அனைவரும் தீவிரமாக கண்காணித்துக் கொண்டிருக்கிறாங்க. தேர்தலில் பிரதான கட்சிகள் விலகி இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சி போட்டியிடுகிறது என்கிற அறிவிப்பு வந்த பொழுது நாம் தமிழர் கட்சிக்கு கூடுதல் அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. இதுநாள் வரைக்கும் நாம் தமிழர் கட்சியை புறக்கணித்த ஊடகங்கள் இன்று புறக்கணிக்க முடியாத சூழலுக்கு நாம் தமிழர் கட்சி மாற்றி அமைத்திருக்கிறது. வரலாறு திரும்புகிறது. எந்த கட்சியை, எந்த சின்னத்தை, எந்த பெயரை உச்சரிக்க முடியாமல் உச்சரிக்காமல் பொது விவாதங்கள் நடத்தப்பட்டதோ அந்த விவாதங்களில் அனைத்தும் நாம் தமிழர் கட்சியினுடைய பெயர் உச்சரிக்கக்கூடிய காலத்தை அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். காலம் நாம் தமிழர் கட்சிக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உறவுகள் அனைவரும் தீவிரமான களப்பணியாற்றி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் திமுகவிற்கு சரியான எதிர்க்கட்சியாக செயல்பட்டு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்கும் விதமாக நம்முடைய வேட்பாளரை வெற்றி பெற வைப்போம் என்று இந்த தமிழ் புத்தாண்டில் தமிழர் திருநாளில் நாம் உறுதியேற்போம்.